அண்மை செய்தி. சென்னை அக்கரையில் உள்ள வீட்டில் அன்புமணியுடன் முகுந்தன் சந்தித்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது பாமக நிறுவனர் ராமதாசின் பேரன் முகுந்தனுடன் அன்புமணி தற்பொழுது சந்தித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
சலோமி வணக்கம். பாமகவில் அதிரடியாக பல்வேறு நகர்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இன்றைய காலை முதலே பாமக தைலாபுரத்தில் ராமதாஸை சந்தித்து பல்வேறு நிர்வாகிகள் அவர்களது கோரிக்கைகளை வைத்த வண்ணம் இருக்கிறார்கள். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை அப்பதவியிலிருந்து நீக்குவதாக ஏற்கனவே அக்கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அறிவித்திருந்தார். அவர் செயல் தலைவராக செயல்படுவார் என்றெல்லாம் கூறப்பட்ட நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக நேற்றைய தினத்தில் அவர் Anbumani Ramadoss தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வெளியாயிருந்தது. நானே தலைவராக தொடர்கிறேன் என்றும் இந்த சித்திரை பெருவிழா மற்றும் வலுவான கூட்டணியை அமைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்றெல்லாம் கூறி அவர் அந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதன் பின்புதான் தைலாபுரத்தில் தீ பற்றி கொண்டது போல ராமதாஸ் அவர்களுக்கு தன்னையும் மீறி அன்புமணி அவர்கள் செயல்படுவதாக அவர் நினைத்ததாக கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் விழுப்புரத்தில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருந்த நிர்வாகிகள் அனைவரையும், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் தைலாபுரத்திற்கு வர சொல்லி அவர் அந்த சந்திப்பை நிகழ்த்தினார். இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது அன்புமணி இல்லத்தில், பணியூரில் இருக்கக்கூடிய அன்புமணி இல்லத்தில் அவருடைய அன்புமணியை சமாதானப்படுத்தும் வகையில் மூத்த நிர்வாகிகள் அன்புமணியை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக முன்னாள் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார், அதே போல முருகானந்தம், அதே போல முகுந்தன், ராமதாஸ் அவர்களுடைய பேரன் முகுந்தன் உள்ளிட்டோர் தற்பொழுது இங்கு வந்திருக்கிறார்கள். அந்த நம் ஏற்கனவே பாமகவினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் முகுந்தனை பாமகவினுடைய இளைஞரணி தலைவராக நியமிப்பது தொடர்பாகத்தான் இருவருக்கும் வாக்குவாதம், அதனைத் தொடர்ந்துதான் விரிசல் என்பது ஏற்பட்டதாக தகவல் எல்லாம் வெளியாகி இருந்தது. இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய முகுந்தனை தற்பொழுது நேரடியாக அன்புமணி அவர்களை சந்தித்து சமாதானப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வுகள் தற்பொழுது அரங்கேறி கொண்டிருக்கிறது. இன்று சரியாக 4 மணி அளவில் மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சித்திரை திருவிழா முழுநிலவு அந்த மாநாடு நடக்க இருக்கிறது. அந்த மாநாட்டு திடலை Anbumani Ramadoss அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்ய இருக்கிறார். அதற்கு முன்னதாக அவர் செய்தியாளர்களை சந்திப்பார். என்ன மாதிரியான விளக்கங்களை கொடுக்க போகிறார் என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.